சிறகடிக்க ஆசை இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, முத்து எவ்வளோ பொறுமையாக தான் சொல்கிறாங்க. சார் என் ஒய்ஃப் அப்படிப்பட்டவங்க இல்லை, அவங்க ரொம்ப நல்லவங்க, திருடலாம் மாட்டாங்க, அவங்க தான் விளக்கமாக சொல்கிறாங்கல்ல, மாலையில் மாட்டி இருந்த நகையை எடுத்து சுருதிக்கிட்ட கொடுக்குறோன்னு தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படி தானே சொல்கிறாங்க. அவங்க நகை திருடணும்னா எங்கள் வீட்டிலே நகை கழட்டி வச்சிருக்க மாட்டாங்களா, அங்கே எடுக்க மாட்டாங்களா, அப்படிலாம் செய்ய மாட்டாங்க சார் அப்படின்னு எவ்வளோ பொறுமையாக சொல்கிறாங்க. நீ என்னடா ஒரு கிரிமினல், நீ போய் சொன்னால் நான் ஏற்றுக்க. அப்போ வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க, என் பையனை ஏன் முன்னாடி கிரிமினல்னு சொல்லாத வாசுதேவா, நீ பேசுகிறதே சரியில்லை, அதுதான் அந்த பொண்ணு தான் நான் வந்து நகையில் மா நகை மாட்டிக்கிச்சு அதை எடுத்துன்னு தானே சொல்லுது, பொறுமையாக தானே முத்து விளக்கம் சொல்கிறாப்புல, நீ ஏன் அதிகமாக பேசிகிட்டு இருக்கிற, அப்பேற்பட்ட பொண்ணே கிடையாது அப்படிங்குள்ள என்ன நினச்சிட்டு இருக்கிற, நீ திருட்டு கூட்டத்திலேருந்து வந்த பொண்ணு, அவங்க அப்பா அம்மா வளர்த்துனது அப்படி சரியில்லை, நீ சரின்னு சொன்னால் நான் அதை ஏற்றுக்குவேனா, ஒரு கிரிமினல் வந்து நல்லவன் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கணும், நல்லவங்க தான் நல்லவன்னு சொல்லணும், கிரிமினல் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற பே வாசுதேவா நீ பேசுகிறது ரொம்ப ஓவராக இருக்குதுன்னு அவங்க அப்பா கிட்ட போகவும் முத்து வந்து அவர் பார்வைக்கு அப்படி தெரிஞ்சு போச்சு, விடுங்கப்பா நீங்கள் வந்து எதுவும் பேசாதீங்க, நகை கையில் மீனா கையில் இருக்க பார்த்தோன்னே அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்துகிறாரு அவங்க அப்பாவையே. ஆனால் வாசுதேவனும் அவங்க ஒய்ஃபும் ஏற்கனவே ஏகப்பட்ட பிளான் பண்ணி பார்த்தாங்க முத்துவை சிக்க வைக்க, ஆனால் முடியல. இப்போ வ வசமாக வந்து மாட்டிக்கிச்சே, விடுவாங்களா? வேணும்னே எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. முத்துவை மட்டும் பேசலை, மீனாவை தான் முன்னே பேசுகிறாங்க. அப்புறம் கடைசி என்னன்ட்டாங்க, நீயும் தாண்டா கூட்டு களவாணியாக இருப்ப, நீ சொல்லியிருப்ப குடிக்கிறதுக்கு காசு வேணுமென்ட்டு, அவங்க பொண்டாட்டி நகை திருடி உனக்கு குடிக்கிறதுக்கு காசு கொடுத்துருப்பா, எப்பேற்பட்ட குடும்பம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசவும் கோவம் வந்தது அவருக்கு. என்ன இன்னொருத்தர் கூட சொல்லுவார், இதுவரையிலும் மீனாவை சொன்னீங்க, இப்போ கடைசியாக முத்துவையும் திருடுன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லவும், அப்புறம் ச இந்த அம்மா வேற வாயே பேசாது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க. விஜயா ஒரு இல்லை அப்படிலாம் மீனா செய்ய மாட்டான்னு ஒரு வார்த்தை சொன்னால் என்ன ஆகி போயிடும், அதெல்லாம் சொல்லவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் தான் முத்து அந்த வாசுதேவனும் சுதாவும் தான் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பயங்கர கோவம் வந்து முத்து போய் வெட்டார் பாருங்க, கன்னத்தில் படார் படார்னு நாலஞ்சாயிரம் வெட்டு தள்ளி விட்டார், போய் விழுந்துருச்சு. அந்த ஆள் மறுபடியும் எகிரிக்கிட்டு வந்தால் மறுபடியும் வந்தால் ரெண்டு அடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா போட்டிருக்கணும், அதுவும் அவங்க விஜயாவையும் சேர்த்து போட்டிருக்கணும், குறுக்கு போயிருக்குன்னு தான் விஜய் நாள் போட்டிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும், அந்த அளவுக்கு கோவப்படுத்திட்டாங்க. அப்புறம் வந்து இவர் போய் அண்ணாமலை தடுத்து நிறுத்தி விட்டார், அமைதியாக இரு, கொஞ்சம் பொறுமையாக இரு, அதுக்காக கை நீட்டுவே, நாமளும் புரிய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்குள்ள அந்த சமயம் கரெக்டாக அடிக்கும் போதே வந்து சுருதியும் ரவியும் பார்த்துட்றாங்க. ஏன்னா அவங்க அதுக்கு முன்னே வெளியில் போகிறேன்னு போயிட்டாங்கல்ல, அப்போ தான் அடிபடக்குள்ளே தான் வந்துடுறாங்க. வந்து எப்படி எங்கள் அப்பாவை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சுருதி வேற கத்துது. ரவிக்கு கோவம் வந்துடுது, சும்மா இருடா பைத்தியக்கார மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்குள்ள, உங்க ஐயா உங்கள் மாமனார் தான்டா பைத்தியக்கார மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நான் என்னடா பைத்தியக்காரத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு அவங்களும் பேசுகிறாங்க. அதை வந்து புரிஞ்சிக்கவே இல்லை. இந்த விளக்கமெல்லாம் சொல்லவே நான் தேவையே இல்லை, நான் போகிறேன் அப்படின்ட்டு நீயே போய் கேட்டுக்கோ உங்கள் மாமனாரையே, பா மாமனார் பாசம் உனக்கு வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி ரவி பேசிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அப்புறம் வந்து இவரும் அண்ணாமலையும் சுருதி கூட்டிகிட்டு வந்து சேரு அப்படிங்கிறாங்க அவங்க ஒய்ஃபை. ஆனால் அந்த அம்மா கூப்பிடக்குள்ள நான் வரல அப்படின்னு சுருதி சொல்லிடுறாங்க.
இல்லைம்மா நீ வா, ஏன் வரமாட்டேன்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஏதோ விஜயா சொல்லி பார்ப்பாங்க. அது ஒரே வார்த்தையை சொல்லிவிட்டு ஓடியே போயிடுது. அதுவும் அவங்க அப்பா போய் இப்படி என்னை அசிங்கப்படுத்தின அந்த அவன் இருக்கிற வீட்டுக்கு நீ போறியாமான்னு கேட்ட உடனே தான் வரலாங்குது.
அண்ணாமலையும் விஜயாவை பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மனோஜ் வந்து வாமா நீ சுருதியை கூட்டிகிட்டு ரவி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பவும் வீட்டுக்கு வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணிட்டானே, என்னை அசிங்கப்படுத்திட்டானே, கேவலமாக இருக்குது, நான் எவ்வளவோ சொன்னேன் கேட்கவே இல்லை, அவனை வந் வந்தால் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பண்ணி இப்போ வரவழைச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ அசிங்கமாக போயிடுச்சு, நான் எப்படி அவங்க மூஞ்சில் முழிப்பேன் அப்படி இப்படின்னு கத்துது. அது வேறு மனோஜ் பசிக்குது சாப்பாட்டுக்கு ஆர்டர் பண்ணலாமான்னு உடனே வயிறு எரிச்சலாக இருக்குது, நீ உனக்கு சாப்பாடு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கிட்ட கத்துறாங்க. இதில் வேறு அந்த ரோஹிணி வந்து ஐடியா பண்ணி கொடுக்குறாங்க. எப்படின்னா எப்படி என்ன இருந்தாலும் இந்த மாதிரி அவசரப்பட்டுக்கூடாது, அவங்க பண்ணுனதே தப்பு, முத்து இந்த மாதிரி பண்ணுனது தப்புங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மனோஜும் வாயில் பேசுகிறது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணலாம்ல, இவன் எதுக்கு அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவர் கோவம் வந்துருச்சு, அடிச்சிட்டான். பேசுனது அவன் பேசுனதெல்லாம் பரவாயில்லையா, அந்த வாசுதேவனை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும், அவன் எப்பேற்பட்ட ஃப்ராடு, முத்து ஃப்ராடுங்கிறான், மீனாவை திருடிங்கிறான், அது பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்குள்ள யாருக்கு தெரியும் அப்படின்னு இந்த விஜயா வேறு சொல்லுவோம். உனக்கெல்லாம் வாய் அழிவிடு, இப்படியெல்லாம் பேசாத. இந்த ரோஹிணிக்கு பயங்கரமாக சந்தோஷமாகி போச்சு. நல்ல வேளை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சா, இனிமேல் நம்ம அப்பாவை பற்றி இந்த அம்மா நினைக்கவே மாட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஃப்ரெண்டும் அவங்களும் பேசி இப்போ விஜயா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு போயே ஆகணும், இவங்க போனால் தான் சுருதி ரவியும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் முத்து வந்து அப்பா நீயும் அப்பா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்ருக்காங்க. அது என்ன ஆகும் எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம்.